விநாயகன் நூற்றி தொண்ணூத்தி ஒன்பது மாண்புமிகு உறுப்பினர் திரு செல்லூர் ராஜு, மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அகில இந்தியாவில் உயர்கல்வியை தமிழ்நாடு உச்சநிலைக்கு கொண்டு சென்றிருக்கிற நம்முடைய முதலமைச்சர் துணைவேந்தர் நியமனத்தில் ஆளுநர்கள் தான் செய்ய வேண்டும் என்ற தடையை நீக்கி மாநில அரசே மாநில முதல்வரே துணைவேந்தர் நியமனத்தில் தேர்வு செய்யலாம் என்ற உரிமையை பெற்று பல்கலைக்கழகங்களின் நலன் காத்த, மாணவர்கள் நலன் காத்த முதல்வர் என்பதையும் விட அனைத்து மாநில முதலமைச்சருக்கும் அந்த உரிமையை பெற்றுத்தந்த முதலமைச்சருக்கெல்லாம் முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வணங்கி, மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மதுரை மாவட்டம் மதுரை மேற்கு தொகுதியில் விளாங்குடியில் அரசு மற்றும் கலை அறிவியல் கல்லூரி அமைக்க வேண்டும் என்று மாண்புமிகு உறுப்பினர் கோரிக்கை வைத்திருக்கிறார். தற்போது அவர் கேட்டிருக்கிற அந்த தொகுதி உள்ளடங்கிய மதுரை மாவட்டத்தில் மூன்று அரசு கலை அறிவியல் கல்லூரியும் இருபத்தி ஒன்று உதவி பெறும் அரசு கலை அறிவியல் கல்லூரியும் செயல்பட்டு வருகிறது. அதில் மதுரை மாவட்டத்தில் ஸ்ரீ மீனாட்சி அரசு மகளிர் அறிவியல் கல்லூரி அவர் கேட்ட இடத்திலிருந்து மூணு புள்ளி ஏழு கிலோமீட்டர் தூரத்திலும், திருமங்கலத்தில் பதினேழு கிலோமீட்டர் தூரத்திலும், மதுரையில் காமராஜர் பல்கலைக்கழக உறுப்பு கல்லூரி சுமார் எட்டு கிலோமீட்டர் தூரத்திலும் கல்லூரிகள் இருக்கிற காரணத்தால் தற்போது மாணவ மாணவருடைய உயர்கல்வி தேவைக்கு நிறைவு செய்து வருவதால் மதுரை மேற்கு தொகுதி விளாங்குடி பகுதியில் அரசு நிலத்தில் இருபாலருக்கான கலை அறிவியல் கல்லூரி துவங்க வேண்டிய சூழல் இப்போது எழவில்லை என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நான்கு ஆண்டுகளில் கழகரசு பொறுப்பேற்றதிலிருந்து இருபத்தி ஒரு அரசு கலை அறிவியல் கல்லூரி, கூட்டுறவுத்துறை மூலம் ஒரு கலை அரசு அறிவியல் கல்லூரி, இந்து சமய அறநிலையத்துறை மூலம் சட்ட போராட்டம் நடத்தி நான்கு அரசு கலை அறிவியல் கல்லூரி என்று இந்த நான்கு ஆண்டுகளில் முப்பத்தி ஏழு கல்லூரிகளை திறப்பதற்கு உத்தரவிட்ட அரசு நமது அரசு. மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் தொடர்ந்து கோரிக்கை வைக்கிறேன் என்று சொன்னார். மூத்த சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சராக இருந்தவர், கூட்டுறவுத்துறையை தன் கையில் வைத்திருந்தவர், தளபதி தலைமையில் இயங்குகிற கூட்டுறவுத்துறை கல்லூரி துவங்கும் போது அவர்கள் துறை அமைச்சராக இருந்த பொழுது ஏன் அதே துறையில் அந்த கல்லூரியை அவர் தொகுதிக்கு கொண்டு வந்திருக்கலாம் என்பதையும் இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, மாணவர்கள் நலன் கருதி நீங்கள் சொல்லுகிற இடத்தில் மாணவருடைய எண்ணிக்கை, கல்லூரியினுடைய தேவை அறிந்து முதலமைச்சரிடம் கருத்துரு பெற்று உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு பேரவைத் தலைவர் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, கடந்த காலத்தில் பத்தொன்பது கல்லூரிகளை அமைத்து தந்தீர்கள். தற்போது நான்கு ஆண்டுகளில் முப்பத்தி ரெண்டு கல்லூரிகளை தமிழக அரசின் சார்பில் முதல்வர் அமைத்து தந்திருக்கிறார். அதிலும் குறிப்பாக பேரவைத் தலைவர் அவர்களே, முதல் ஐந்தாண்டில் மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு முதல் ஐந்தாண்டில் இருபத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்று டு பதினாறு பதினெட்டு கல்லூரிகள் நீங்கள் அமைத்தது. அடுத்த ரெண்டு அடுத்த ஐந்தாண்டு மீண்டும் இருபத்தி ரெண்டு கல்லூரிகள். முதல் ஐந்தாண்டில் பதினெட்டு, அடுத்த ஐந்தாண்டில் இருபத்தி ரெண்டு. ஆனால் நான்கே ஆண்டுகளில் முப்பத்தி ரெண்டு கல்லூரிகளை அமைப்பதற்கு உத்தரவிட்டவர் நம்முடைய முதலமைச்சர். எனவே கேளுங்கள் தரப்படும் என்ற கோரிக்கையை ஏற்று முதலமைச்சரிடம் உங்கள் கருத்தை சொல்லி பரிசீலித்து துறையின் ரீதியாக நடவடிக்கை எடுக்க மேற்கொள்ளப்படும் என்பதையும், நீங்கள் கூட்டுறவுத்துறை மூலம் அதில் ஏற்படுகிற சிக்கலை சொன்னீர்கள். நீங்களே கல்வி அமைச்சரிடம் சொல்லி அதை செய்திருக்கலாம் என்பதையும் மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு எடுத்துச் சொல்லி மேற்கொண்ட பதிலை பேரவைத் தலைவராக உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.